கம்பீரமாக இரண்டு யானைகள் முன்னே கும்பத்திலே வைரவசாமி ஆடி ஆடி வருகின்ற அற்புத ஆயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த இடத்தில்
பைரவரின் கருணையில தான் இந்த ஆலயம் எப்படி சிறப்பாக இருக்கிறது.
பிரதானமான கும்பத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த பூசகனுடைய ஒரு
அவர் நினைச்சதுதான் நடக்கும்.
அவர் நினைச்சதான் நடக்கும்.
அப்படித்தான் நடந்திருக்கு.
பிரம்மாண்டமாக புதுப்பொலிவோடு காட்சி தரக்கூடிய
ஓலையால குத்தின இது ஓலையில தான் கொட்டில தான் இருந்தவர். நல்ல சிறப்பாக கொடுக்குறார். இங்கே தான் கொண்டு வந்து சங்கீத இதுகள் எல்லாம் செய்கிறவர்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். தற்பொழுது நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சங்கானை. குறிப்பாக யாழ்ப்பாணம் சங்கானையில் இருக்கக்கூடிய மாவடி ஞான வைரவர் ஆலயத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாயில் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான பதாதைகள், அதோட சிவப்பு மஞ்சள் கொடிகள் எல்லாம் பறக்க விடப்பட்டு மங்களகரமாக வீதி இருக்கின்றது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வைரவர் பெருமானுடைய மகா கும்பாபிஷேகம் வந்து மிகவும் சிறப்பாக இடம்பெற இருக்கு இந்த பகுதியில். இந்த ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய அந்த கும்பாபிஷேகம் தொடர்பான காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு பதிவு செய்ய போகின்றேன். ஆலயத்தினுடைய வாயில் பகுதியிலே பார்த்தீங்கன்னா போகைக்கு குதிரைகள் எல்லாமே கட்டிவிடப்படுகின்றன. கோலாகலமாக காட்சி தரக்கூடிய ஆலயத்தினுடைய முன்பகுதி தற்பொழுது பார்க்குறீங்க. அந்த இடத்துல யாகசாலைகள் அமைக்கப்பட்டு அங்கே பூஜைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கும்பாபிஷேகத்துக்குரிய ஆரம்ப ஏற்பாடுகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சிறிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரதானமான கும்பம் வீதி வலம் வந்து, அதாவது ஆலயத்தினுடைய வெளிவீதி வலம் வந்து ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்திலே கருவறையிலே இருக்கக்கூடிய இறைவன் மீது ஊற்றப்படுகின்ற அந்த நிகழ்வு வந்து இடம்பெறும்.
ஸ்ரீ ஞானபைரவ பெருமானை பிரார்த்தித்து
ஆலயத்தினுடைய அழகிய முகப்பு தோற்றம், வர்ண வேலைப்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு பார்த்தீங்கன்னா புதுப்பொலிவோட புத்துணர்வு தரக்கூடிய அந்த ஆலயத்தினுடைய முகப்பு தோற்றத்தை பார்க்குறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வைரவர் பெருமான், அதில் விநாயகர், பக்கத்திலே முருகப்பெருமான் என பார்த்தீங்கன்னா அழகாக காட்சி தரக்கூடிய ஆலயத்தினுடைய முன் மண்டபத்தை தான் பார்த்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகங்கள்லேயே கும்பாபிஷேகங்களை சிறப்பிக்கும் முகமாகவும் இந்த நாட்டிய நடனங்கள் எல்லாமே ஆலயங்களில் இடம்பெறும். அந்த வகையில் இங்கே இடம்பெறக்கூடிய அந்த நாட்டியங்கள் தொடர்பாக காணொலி, அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
அப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு மாணவர்களுடைய சிறப்பான நடன நிகழ்வுகளும் இந்த இடத்துல வந்து அரங்கேற்றி இருந்தார்கள். நாட்டியங்கள் எல்லாமே சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அதே சமயம் தற்பொழுது நாங்கள் ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு சென்று பார்க்கலாம். தற்பொழுது நாங்கள் ஆலயத்துக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கின்றோம். மிகவும் பிரம்மாண்டமாக காட்சி தரக்கூடிய அந்த ஆலயத்தினுடைய உள்பகுதியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. வர்ண வேலைப்பாடுகள், மின் விளக்குகள் என ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய கவர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தினுடைய உள்பகுதி தோற்றம் இது. அதே சமயம் ஆலயத்தின் உள்ளே இருக்கக்கூடிய கலசங்களுக்கு, தூபிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடநீர் ஈற்று, அதாவது கும்பாபிஷேக நிகழ்வு வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது விநாயக பெருமானுக்கு மற்றது முருகப்பெருமானுக்கு, அதோட ஆலயத்தினுடைய பிரதானமான அதாவது மூலஸ்தானம், அதாவது கருவறை என்று சொல்லப்படுகின்ற அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கலசங்களுக்கு நீர் ஊற்றுகின்ற அந்த நிகழ்வு வந்து தற்பொழுது உள்ளுக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. விநாயக பெருமானுக்குரிய அந்த கும்பநீர் ஊற்றிய காட்சியை வந்து பார்த்திருப்பீர்கள். தற்பொழுது பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்திற்கு மேலே இருக்கக்கூடிய கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கலசத்திற்கு புனித கும்பநீர் ஊற்றப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அதனைத் தொடர்ந்து அங்கே வசந்த மண்டபத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கலசங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பநீர் ஊற்றுகின்ற அந்த காட்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதோட இங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய உள்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கலசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கும்பநீர் ஊற்றப்படுகின்றது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா பிரதானமான கும்பம் நீங்கள் தற்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாகசாலை இருக்கக்கூடிய இந்த பிரதானமான கும்பம். இந்த கும்ப நீரில் தான் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இறைவன் எழுந்தருளி இருப்பதாக வந்து சொல்லப்படும். அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த கும்பமானது தற்பொழுது ஆலயத்தினுடைய வெளிவீதி வலம் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆலயத்தினுடைய வெளிவீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து ஆலயத்துக்கு உள்ளே சென்று மூலஸ்தானத்திலே கருவறையிலே இருக்கக்கூடிய இறைவன் மீது அந்த புனிதமான கும்பநீர் வந்து ஊற்றப்படும். தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம். அங்கே யாகசாலையில் இருக்கக்கூடிய அந்த பிரதான கும்பமான தற்பொழுது எடுக்கப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். அங்கே பிரதான கும்பம் ஆடி ஆடி அசைந்து வர்ற காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். கும்பத்திலே இருக்கக்கூடிய இறைவன் ஆடி வருவது போல பார்த்தீங்கன்னா ஆடி ஆடி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியில வந்து நீங்கள் பார்க்கலாம். தற்போது கும்பங்கள் அனைத்துமே வெளிவீதி விளம்பரத்திற்கு ஆயத்தமாகி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கிறீர்கள். முன்னாலே பார்த்தீங்கன்னா கம்பீரமாக 2 யானைகள், அதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா 3 குதிரைகள் என சிறப்பாக இந்த கும்ப ஊர்வலம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஊர் மக்கள் அமைத்து முதன் முதலில் 1958ஆம் ஆண்டு முதலாவது கும்பாபிஷேகம் மாவடி வைரவ பெருமானுக்கு நிகழ்ந்தது. பின்னர் காலப்போக்கில் அவ்வூரில் வாழ்ந்த அடியவர்கள் ஆலயத்தை மேலும் விஸ்தரித்து கோயில் நிலத்தை தனிப்பட்ட ஒருவரின் காணியை காணிக அடியார்களின் அயராத உழைப்பினாலும் செல்வந்தர்களின் நிதி பங்களிப்பினாலும் 1978ஆம் ஆண்டு இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல அலங்கார சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய புதுப்பெருங்கோயில் ஆலய பரிபாலன சபையினர் 7/4/2022 இன்றைய வெள்ளி யானை வருகிறது, வெள்ளி குதிரைகள் வருகிறது, பசுக்கள் வருகிறது. ஊருக்கு ஊர்
இங்கே நீங்கள் அவதானிக்கக்கூடியமாக இருக்கும் பிரதான கும்பத்தை சுமந்து கொண்டு வரக்கூடிய பூஜகர் தன்னிலை மறந்து காணப்படுவதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அதாவது வந்து உரு ஏறுதல் என்று சொல்வார்கள். அந்த கும்பத்திலே இருக்கக்கூடிய அந்த கும்ப நீரிலே இருக்கக்கூடிய மகிமை என்று சொல்வார்கள். அந்த இவ்வாறு வருவது சிறப்புக்குரியது என்றும் சொல்வார்கள். காரணம் பார்த்தீங்கன்னா இறைவனே இந்த இடத்திலே வருவது போன்றதாக அமையும் என்றும் சொல்லப்படுகின்றது.
ஓம் தொலைக்காட்சி உலகம் முழுவதும் காட்சிகளை அங்கே தரிசனமாக்கி இருக்கிறது.
அப்படியாக பக்தி பூர்வமாக இந்த கும்ப ஊர்வலம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் ஆலயத்தினுடைய திருக்கதவை வந்து யானை ஊடாக திறந்து வைத்து உள்ளே செல்கின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். யானை தன்னுடைய தும்பிக்கையினால் அந்த கதவை திறக்கின்ற காட்சி.
சொல்லுகிற குதிரைகள் வருகிறது. அங்கே எங்களுடைய நுழைவாசலை யானை திறக்கிறது. அரகரோகரா! ஆவணி ஞானவைரவருக்கு, ஆவணி ஞானவைரவருக்கு, ஆவணி எப்படியாருக்கு, ஆவணி எப்படியாருக்கு. யானை கதவை திறந்தது, யானை கதவை திறந்தது. செய்ய பூரண கும்பம் வருகிறது, வருகிறது. எல்லோரும் கைகோர்த்து உட்காருங்கள். ஆனந்த கண்ணீர் சொரியும் மாவடி ஞானவைரவருக்கு, மாவடி எப்படியாருக்கு, மாவடி எப்படியாருக்கு.
ஆலயத்தினுடைய வாயில் பகுதிக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா அந்த பிரதான கும்பத்தை சுமந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பூஜகரனுடைய உருவம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றமுற்றது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் வந்து அந்த இடத்துல நிற்க முடியாத நிலையில பார்த்தீங்கன்னா அவர் வந்து தள்ளாடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதே சமயம் இந்த இடத்திலே வந்து ஒரு அற்புதமான காட்சியாக வந்து இந்த காட்சி இருக்கின்றது. இறைவனே இந்த இடத்திலே நேராக வந்து அந்த கும்பத்துக்குள்ளே இருக்கிறார் என்பதை வந்து நிரூபிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இப்படியான செயற்பாடுகள் வந்து இடம்பெறுவது வந்து ஆலயத்தில் ஒரு சிறப்பான விடயமாக இருக்கும்.
ஆரத்தி வழிபாடு, ஆரத்தி ஆரத்தி வழிபாடு. எல்லோரும் அமைதியாக வாருங்கள். வைரவ பெருமானுடைய திருவுரு வந்திருக்கிறது. எல்லோரும் அமைதி காப்போம். ஆகவே நல்ல முகூர்த்தத்திலே மழை துளி விழுகிறது. ஆனந்தம் அரகரவேகரா. மாவடி அம்மையாருக்கு, மாவடி ஞானவைரவருக்கு, மாவடி ஞானவைரவருக்கு, கும்பாபிஷேக நாயகனுக்கு, கும்பாபிஷேக நாயகனுக்கு, கும்பாபிஷேக நாயகனுக்கு. மெதுவாக கும்பத்தை அழைத்துச் செல்ல வேண்டும். சிவாச்சாரியாருடைய சிரசிலே இருக்கிற திருக்கும்பம் மூலாலயத்தை நோக்கி வலம் வருகிறது. மூலாலயத்தை நோக்கி வலம் வருகிறது. ஐயாக்கள் மெதுவாக செல்லுங்கள். ஐயாக்கள் மெல்ல மெல்ல அக்ரஹாரத்துக்கு வாருங்கள். மெல்ல மெல்ல நீங்கள் அக்ரஹாரத்துக்கு வாருங்கள். ஆகவே எம்பெருமானுடைய இந்த ஆலய குரு ஆலயத்தை காத்த வாரத்தை தருகிறது.
அப்படியாக முற்றுமுழுதாக உருவேறிய நிலையில பார்த்தீங்கன்னா அவராலே அந்த இடத்துக்கு செல்ல முடியாத நிலையிலும், அதாவது வந்து அந்த கும்பமானது அவருடைய கையிலிருந்து விடுபடாத நிலையிலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இன்னும் ஒரு குருக்களாலே அந்த கும்பம் வந்து வாங்கப்பட்டு ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு தற்பொழுது எடுத்து செல்லப்படுகின்றது. அந்த சுமந்து வந்திருந்தக்கூடிய அந்த பிரதானமான கும்பத்தை சுமந்து வந்திருக்கக்கூடிய அந்த பூசகர் பார்த்தீங்கன்னா தற்பொழுது தன்னிலை மறந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்க பார்க்கலாம். தற்பொழுது பிரதானமான அந்த கும்பமானது ஆலயத்தினுடைய மூலஸ்தானம் கருவறை பகுதிக்கு வந்து எடுத்துச் செல்லப்படுகின்றது. அங்கே கருவறையிலே இருக்கக்கூடிய வைரவ பெருமானுக்கு, வைரவ சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது தீபாராதனை காட்டப்பட்டு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த புனிதமான அந்த கும்பநீர் ஊற்றப்படுகின்ற அந்த காட்சியை, பிரதானமான இன்றைய நாளுக்குரிய அந்த விசேட நிகழ்வையும் வந்து, அதாவது கும்பாபிஷேக காட்சிகளையும் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சொல்லுங்க, இன்றைக்கு உங்களோட ஆலயத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிலான விழா ஒன்று நடந்து கொண்டிருக்குது. இந்த விழா சம்பந்தமா சொல்லுங்க.
வணக்கம். என் பெயர் ராஜகுமாரன். நான் இந்த மண்ணிலே தான் பிறந்த நான். யுத்தத்தின் காரணமாக ஒரு 40 வருஷம் தள்ளி பின்னுக்கு போய்விட்டேன். அதாவது ஏஎல் எடுத்ததுடன் ஓ லெவல் பாஸ் பண்ணி ஏஎல் இருந்து சில சில இதுகளாக நாடு கடத்தப்பட்டு அப்படியே இருந்து இப்பொழுது ஜெர்மனியிலிருந்து திரும்ப லண்டனுக்கு வந்திருக்கிறேன். இந்த கும்பாசத்தை பார்ப்பதற்காக இறைவன் செய்த பாக்கியம். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன். இது நான் கடவுள் வைரவ பெருமானத்தான் நன்றி சொல்ல வேணும். என் சிநேகிதர்கள் எல்லாம் சின்ன வயதிலே, அதாவது ஒரு இல்லைன்னு 10 மீட்டர் அளவு தான் வைரவர் இருக்கும். அந்த நேரம் வயல்வெளிகள் எல்லாம் நாங்கள் எல்லாம் பந்தடித்து கிரிக்கெட் விளையாடி தாச்சி மறைச்சு செய்த காலங்கள் எல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியலை. என்னோட இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது எங்கே போய்விட்டார், ஆனால் தேடியே பிடிக்க இயலாது. சில சில நண்பர்களாம் இருக்கிறார்கள். எல்லாம் எங்கள் தமிழுக்காக மக்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். அதை நினைத்து எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த கோயில் இவ்வளவு வளர்ந்திருக்கிறது. அதாவது என் தலைமுறையில் இந்த நான் பார்த்த சின்ன பிள்ளைகள் இப்பொழுது இந்த கோயிலை எவ்வளவோ தாங்கள் வளர்ந்தது போல வைரவர் அவர்கள் வளர்த்து வச்சிருக்கிறார்கள். இந்த வைரவ பெருமானுக்கும் எல்லா தமிழ் மக்களுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். மென்மேலும் இந்த வைரவர் உங்களுக்கு அருள் கொடுப்பார். நீங்கள் நினைத்த காரியம், அதாவது நான் மனதாக சொல்கிறேன், நான் கஷ்டப்பட்டு நினையுங்கள், அவர் உடனே தருவார். கஷ்டப்படுங்கள், ஒன்றுமே இல்லை. நினைக்க தருவதற்கு அவர் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கஷ்டத்தோடு சேர்ந்து நல்லதையே செய்வார். வணக்கம்.
இப்போ நீங்கள் புலம்பெயர் தேசத்துலேருந்து வந்திருக்கீங்க, இங்கே லண்டன்லேருந்து வந்திருக்கீங்க.
லண்டன்லேருந்து வந்திருக்க.
லண்டன்லேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்காக வேண்டி, இந்த கும்பாபிஷேகத்துக்காக வேண்டி தானே வந்திருக்கீங்க.
ஓ
இந்த கும்பாபிஷேகத்துக்காக நீங்கள் அங்கேருந்து வரணும்னு உங்களுக்கு தோணினது?
எனக்கு என்ன சொன்னால் என்று கனகாலமாக வயது போகிறது. ஆனால் எத்தனையோ முறை கும்பாசம் நடந்து வருவதற்கு என்னால் முடியவில்லை. இந்த முறை தான் வர வேண்டியிருந்து திரும்பவும் தடங்கள் வந்தது. ஒரு 3 நாளைக்கு முதல் தான் பிள்ளைகளாம் ஒழுங்கு பண்ணி என்னை அனுப்பிவிட்டவை. அது வைரவரின் பாக்கியம் என்று தான் நான் சொல்லுவேன்.
நன்றி அண்ணா.
வணக்கம். நன்றி. வணக்கம்.
ஈழத்தின் புகழ்பூத்த தவில் நாதஸ்வர வித்வான்களுடைய நாதஸ்வர கட்சிகளும் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே சமயம் தற்பொழுது நீங்கள் பார்ப்பது பார்த்தீங்கன்னா வசந்த மண்டபத்திலே இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்குரிய கும்ப நீர் ஊற்றப்படுகின்ற அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள்.
300 ஆண்டுகளுக்கு மேலாக தான் இந்த கோயில், இந்த ஆலயம் ஸ்தாபிக்கப்பட்டது. அது ஒரு பைரவ சூலமாக தான் முதல் இருந்து சிறிய ஒரு குடிலில் இருந்து பெரும் பெரும் இதுவாக இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்குது. மக்களின் பங்களிப்பு இது. அதோட பைரவருக்கு பொதுவாக எல்லா மக்களும் ஊர் மக்கள் எல்லாரும் பயபக்தியோடைய தான் இருந்தார்கள். அதால தான் இந்த ஆலயம் இவ்வளவு சிறப்புற வந்தது.
இன்றைய தினம் சுவாமி வந்து அந்த கும்பம், பிரதான கும்பம் வந்து வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது வந்து அந்த அதை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஐயா வந்து தன்னிலை மறந்து செயல்பட்டிருந்தார். அது தொடர்பாக இருக்கிறது.
அவர் போன முறையும் அதே நிலைமை தான் வந்தது. போன முறையும் அவருக்கு ஒரு உரு வந்தது. அதே நிலைமை தான் இந்த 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 முறையும் வந்திருக்கு.
இந்த வைரவர் எவ்வளவுக்கு அற்புதம் நிறைந்தவர், எவ்வளவுக்கு அற்புதம் நிறைந்தவர்
அற்புதம் அற்புதம் சொல்ல முடியாது, அவ்வளவு அளவுக்கு அதிகமான.
சொல்லல.
அவர் இணைச்சது தான் நடக்கும், அதுதான் நடக்கும்.
அவர் நினைச்சதான் நடக்கும்.
அப்படித்தான் நடந்திருக்கு.
இன்றைய தினம் கும்பாபிஷேகம் நல்ல சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு.
நன்றி.
நன்றி
நாங்கள் என்ன நினைக்க, அதாவது நாங்கள் இந்த கும்பாச கட்டடத்தை என்ன நினைக்க பைரவர் தான் இதை நிறைவேற்றி பெற்றவர். ஆனால் எப்படி மக்கள் உதவி செய்தார்கள், எப்படி வந்ததுன்றது எங்களுக்கே தெரியாது. எல்லாம் பைரவரின் கருணையால் தான் இது நிறைவேற்றப்பட்டது. இது அதாவது ஊர் மக்களுக்கும் உலகத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேணும். பைரவரின் கருணையில தான் இந்த ஆலயம் எப்படி சிறப்பாக இருக்கிறதுக்கு அவரே கொடுத்தார்.
அவர் தனக்கு தேவையானதை நிறைவேற்றி இருக்கிறார்.
எப்படி வந்து எப்படி போனதுன்று கணக்கு எங்களுக்கு தெரியாது. எல்லாம் இறைவன் செயல். அப்ப நீ பைரவர் கரோர்.
நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் அம்மா.
சொல்லுங்க, இந்த வைரவருக்கு இன்றைய கும்பாபிஷேகம் நல்ல சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு.
வணக்கம் வணக்கம். ஓ முடிஞ்சது.
முதல்ல எப்படி இருந்தார் இந்த வைரவர் உங்களோட அந்த சின்ன காலங்களில்?
முதல் ஆரம்ப காலத்துல சின்ன ஒரு கொட்டில் ஓலை காவோலையால குத்தின இது ஓலையில தான் கொட்டில தான் இருந்தவர். பேந்து பேந்து தனியா மூலஸ்தானம் மாத்திரம் கட்டினவ, மூலஸ்தானம் கட்டினவ. அடுத்தது ரெண்டாவது மண்டபம் கட்டிச்சினம். அப்படி இந்த படிப்படியா இதை வந்துட்டு அருள் பாலித்து கொண்டு இருந்தார். மக்களுக்கும் எல்லாருக்கும் அருள் கொடுத்து இப்போ இங்கே உள்ள புள்ளிகளையும் எல்லாரையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி புள்ளிகள் மூலம் செய்யணும்னு இந்த வைரவர் சிறப்பாக செய்விக்கிறார்.
சிறப்பாக செய்கிறார். கிட்டத்தட்ட எவ்வளோ ஆண்டுகள் பழமையானவர் இந்த வைரவர்?
இவர் 200 வருஷத்துக்கு முன்னம், 200 வருஷத்துக்கு முன்னம் ஓ ஓ 200 வருஷத்துக்கு முன்னம்.
200 மேற்பட்டதாக இருக்குமே. எவ்வளோத்துக்கு புதுமையானவர் இந்த வைரவர்?
நல்ல புதுமையானவர், நல்ல புதுமையானவர்.
கேட்டதெல்லாம் தருவரா?
ஓ கூட்டதெல்லாம் கொடுப்பார். அடிக்கடி இப்படி இந்த இதுகள் செய்து 2 நாள் கொஞ்சம் உக்கிரமாக செய்து கொண்டு வருவார்.
இன்றைக்கெல்லாம் கும்பத்தை சுற்றி கொண்டு வரைக்குள்ள வந்து அந்த ஐயாவால் கும்பத்தை உள்ளு கொண்டு போடியா போயிட்டு.
கொண்டு வருவார். அவர் தான் அந்த மூலஸ்தான ஐயராக இருக்கிறார். அவர் தான் அந்த நித்திய குருக்கள்.
ஓ ஆ
அவர் தான் அந்த அவ்வளவு சிறப்பு வாய்ந்த புள்ளிகளுக்கும் சங்கீதம் இதுகள் கலை நிகழ்ச்சி இதுகள் எல்லாம் இரண்டு நல்ல சிறப்பாக கொடுக்குறார்.
வைரவர் அந்த இடத்துல வந்து காட்சி வந்திருக்கிறார். அது சிறப்பு வாய்ந்த ஒரு வைரவராக இருக்கு.
இங்கே தான் கொண்டு வந்து சங்கீத இதுகள் எல்லாம் செய்கிறவ,
ஆ
படிப்பிக்கிறவ டீச்சர்ஸ் எல்லாரும்.
வெளிநாட்டுக்கு நிறைய பேர் அனுப்பி வச்சிருக்காரு.
ஓ வெளிநாட்டுக்கும் அனுப்புவார்.
சரி அம்மா, நன்றி அம்மா.
நன்றி நன்றி.
தெற்பை போன்ற உபயகாரர்கள்.
அப்படியாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சங்கானை மாவடி ஞானவைரவர் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக காட்சிகளை இந்த காணொலியூடாக உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கீழே தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.